பரமஹம்ச யோகானந்தர்னு இங்கே இல்லை, கலிஃபோர்னியா வெளிநாடுகள்லையுமே அவர் வந்து நிறைய இடங்கள்ல தன்னுடைய இதை ஸ்தாபிச்சிருக்கார், தன்னோட யோகா டீச்சிங்கை ஸ்தாபிச்சிருக்கார். இதை மட்டும் இல்லாம யாருக்கு இந்த டீச்சிங்ஸ் முக்கியமா சேரணும்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு இந்த விஷயங்கள் தெரியணும் முக்கியமா? குழந்தைங்களுக்கு தானே இந்த விஷயம் நிறைய தெரியும். அதுக்காக ராஞ்சியில முத முதல்ல அவர் ஆரம்பிச்சது ஒரு ஸ்கூல் தான். அவரும் சரி விவேகானந்தரும் சரி நினைச்சது என்னன்னா, இளைய தலைமுறைகள் மூலமாக தான் என்னத்தை மாத்த முடியும், வருங்கால இந்தியாவை மாத்த முடியும். இப்ப நாங்க எல்லாரும், நீங்க எல்லாம் இளைய தலைமுறை தானே, நீங்க நினைச்சா வரு வருங்காலத்துல இந்தியாவை மாத்த முடியுமா முடியாதா? ஸோ இந்த புக்கு உங்களுக்கு தரேன். நான் எதிர்பார்க்குற விஷயம் ரொம்ப சிம்பிள். இந்த புக் புக்கு சின்ன புக்கா இருக்கலாம், வேல்யூ கம்மியா இருக்கலாம் பணத்துல, ஆனா இதுல இருக்கிற விஷயம் என்னது, அதிகப்படியான வேல்யூ உள்ளது. சரிங்களா? நீங்க எல்லாரும் இந்த புக்கை படிச்சு உங்களுடைய கருத்து என்னன்னு எனக்கு ஒரு சின்ன வீடியோ அனுப்பணும். நான் என்னோட நம்பர் எல்லாத்தையுமே இருக்குது. நீங்க என்ன இந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன வீடியோ நீங்க எல்லாரும் அனுப்பணும். படிச்சிருவீங்களா? வரலாம், ஒருத்தவங்களா வரலாம். நல்லா படிச்சு பெரிய காயினை விட பச்சை காயின் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நல்லா படிச்சாங்க, ம் நல்லா படிக்கணும். படிப்பு தான் நம்மளுடைய சமுதாயத்தை உயர்த்தும். உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சரி, அதை மனசில் எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Yes, very
ஓகேண்ணா. ஒவ்வொருத்தராக போய் வாங்கிங்க. திரு போ, ஹரிகா வா.
திருவா பரவாயில்ல. நான் புக்கு தரேன் உனக்கு. நீ போடா.
வரிசை அங்கே போ, அண்ணன்ட்ட போங்க, வாங்கிங்க.
இந்த ஒரு நிமிஷம்.
என் பேர் வாசவி. நான் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து கற்றல் நலத்தில் வந்து எனக்கு புரிஞ்சது, எனக்கு பிடிச்சது வந்து நம்ம நம்ம நம்மளோட இதில் வந்து ஆன்மா இருக்குதுன்னு சொல்கிறது எனக்கு அது அந்த ஆன்மா அதை சொ சொல்லும்போது எனக்கு புரிஞ்சுது. அடுத்து அவ்வளோ.
ஓகே ஓகே, ஒவ்வொரு பாயிண்ட் சொன்னால் போதும். ஓகே, thanks யா, ரொம்ப நன்றி.
அடுத்து வாங்க.
என் பேர் சயானா. நான் வந்து வையம்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு வந்து மனசு அறிவு பற்றி ஸ்கூல்லேயும் சொல்லி தந்ததில்லை, ஆனால் இங்கே கற்றிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
வேற என்ன? ஒரு நிமிஷம், வேற என்ன சொல்லுங்க, முப்பது செகண்ட் சொல்லுங்க. வேற என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க ஃபுட்டை பற்றி, உணவை பற்றி?
ஃபுட்டை வந்து எப்படி சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தந்ததில்லை ஸ்கூலில். தண்ணி வந்து எப்படி குடிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தந்
கிராமர்?
கிராமர் எனக்கு மேம் சொல்லி தந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம், சரி, தேங்க்ஸ்யா, ரொம்ப நன்றி.
என் பேர் சாமுத்ரிகாஸ்ரீ. நான் வந்து வயம்பட்டியிலேருந்து வரேன். நான் படிக்கிற ஸ்கூல் வந்து காவேரி ஸ்கூல். இங்கே வந்து நான் வந்து எப்படி வந்து சாப்பிட்ணும், எப்படி வந்து தண்ணிலாம் குடிக்கணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். கிராமர் வந்து மேம் சொல்லிக் கொடுத்தது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஆ, thank you
Thank you சொல்லுங்க. ம், இந்த ஸ்பீச் பேசுங்க.
Thank you.
அங்கே கொடுத்துருங்க.
என் பேர் நிக்கில் கிருஷ்ணா. நான் வையம்பட்டியிலேருந்து வரேன். நான் காவேரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே கற்றல் நிலத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே நான் இங்கே வந்து நான் எனக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். எப்படி சாப்பிட்ணும், மனசுனா என்ன, பாரம்பரிய விளையாட்டு, கிராமர் அதெல்லாம் ஈஸியாக இருந்துச்சு, எல்லாம் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து எந்தெந்த ஃபுட்டு நல்லது, ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாது, ஃபுட்டை எப்படி சாப்பிட்ணும், தண்ணி எப்படி குடிக்கணும், அது மாதிரி முறையெல்லாம் கற்றுக்கிட்டேன். Thank you.
thank you thank you
பேர் பிரதன்யா. நான் மூ மூ நாலாம் வகுப்பு படிக்கின்றேன். என் ஸ்கூல் பெயர் ஸ்ரீ குரு வித்யாலயா சிபிஎஸ்சி. நான் இங்கே வந்து கற்றுக்கிட்ட விஷயம் மனசு, அறிவு, சா எப்படி சாப்பிட்றது, கிராமர், அதெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
thank you
Thank you.
என் பேர் கோகுலவாசன். கற்றநாள் பாய்ஸ் டவுன் ஸ்கூல் படிக்கிறேன். கற்ற நேரத்துக்கு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிராமர் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆத்மா இதெல்லாம் எனக்கு இருக்குது, கடவுள் நம்மளோட தான் இருக்காங்கன்னு சொல்லி புரிய வச்சாங்க. Thank.
thank you.
பேர் ஹர்ஷினி. நான் வயம்பேட்டிலேருந்து வரேன். நான் லட்சுமி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். கற்ற நிலத்தில் வந்து எனக்கு எப்படி ஈஸியாக படிக்கலாம், அப்புறம் நல்லது கெட்டது இதெல்லாம் சொல்லி தந்தாங்க. எப்படி நல்லா சாப்பிட்ணும், நல்ல ஃபுட்ஸாக சாப்பிட்ணும், அதெல்லாம் சொல்லி தந்தாங்க. Thank you.
Thiruvenkatesa மூர்த்தி. நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மான்ஃபோன் மெட்ரிகுலேஷனில் ப படிக்கிறேன்.
என்ன கற்றுக்கிட்டீங்க இங்கே? என்ன கற்றுக்கிட்டீங்க? சாப்பிட்றதுக்கு என்ன கற்றுக்கிட்டீங்களா? இல்லை வந்து என்ன வந்து மனசை ப- ஆ
மனசை பற்றி கற்றுக்கிட்டேன், எக்ஸசைஸை பற்றி கற்றுக்கிட்டேன், இங்கிலீஷ் பற்றி கற்றுக்கிட்டேன், எது சாப்பிடக்கூடாது எது சாப்பிட்ணுன்னு கற்றுக்கிட்டேன், எப்படி சாப்பிடணுன்னு கற்றுக்கிட்டேன்.
ஆ ஆ சூப்பர்யா, வெரி குட்யா.
Thank you.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
ம், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா?
Thank you.
Thank you thank you.
நான் வந்து தாரிகா முகி. நான் வந்து சிக்ஸ் செவன்த்து ப செவன்த்து படிக்கிறேன். நான் காவேரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து கற்ற நன்மையில் கற்றுக்கிட்ட கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கிராமர் கற்றுக்கிட்டேன், அப்புறம் இது மனசு பற்றி கற்றுக்கிட்டேன், ஆத்மா பற்றி கற்றுக்கிட்டேன், எக்ஸசைஸ், பாரம்பரிய விளையாட்டு. அப்புறம் ஒரு வியர்டான விஷயம் என்னென்னா, சர்பத்து கடையில் வந்துட்டு அவங்க டெத் டெத் பாடியிலேருந்து தான் வந்து ஐஸ் போடுறான்னு சொன்னதுக்கப்புறம் ஜூஸ் குடிக்கிற மனசே போயிடுச்சு. நன்றி, thank you.
நான் வந்து காவேரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வையம்பட்டியிலேருந்து வரேன். கற்றல் நடத்துகிற வந்து நான் மனசு, ஆன்மா, கடவுள் நம்ம கூட தான் இருக்கார், அந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டேன். உணவு எப்படி சாப்பிட்ணுன்னு கற்றுக்கிட்டேன். அது முக்கியமாக அஞ்சு மணிக்கு எல்லோரும் எழுந்திரிச்சிங்க. நன்றி.
Okay, super.